சில விஷயங்களை கற்கின்ற பொழுதுதான் அச்சமாக இருக்கிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருக்கிறது என்று நமக்கு படுகிறது. எங்கள் கல்லூரியில் சமீபத்தில் ஒரு கதை சொல்லியை அழைத்து கதை சொல்ல வைத்தேன் நான் பிள்ளைகளுக்கு. நம்ம தான் கதை சொல்றது இல்லைங்க. எங்க கதை சொல்ற பெரியவங்களே இல்லையே வீட்டுல. பெரியவங்க எல்லாம் சீரியல்ல பாத்துட்டு இருக்காங்க. எங்க கதை சொல்றாங்க? அவங்க டிவில தான் இருக்காங்க. முழு நேரம் அவங்களுக்கு யாராவது கதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மாறி போச்சு நமக்கு. நான் அந்த கதை சொல்லியை அழைத்து கதை சொல்ல வைத்தேன். அவர் கதை சொல்வதற்கு தயாரானார். அதற்கு முன்னால் அவர் பெயர் பவா செல்லதுரை, திருவண்ணாமலையிலிருந்து அழைத்திருந்தேன், வந்திருந்தார். அன்று இரவு என்னிடத்தில் தொலைபேசியில் பேசுகிறார். பர்வீன் தோழர், நான் உங்க காலேஜ்க்கு வரேன், என்ன குடும்பத்துல ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்திட்டீங்களே உங்க காலேஜ்ல இருந்து. நான் என்னங்க என் பொண்ணையும் கூப்பிட்டு இருக்கீங்களா பேசுறதுக்கு அப்படின்னாரு. உங்க பொண்ணு யாருன்னு தெரியாதுங்க, யாரு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால என்னுடைய துறையில ஒரு பெரிய ஒரு பேப்பருங்க, நியூஸ் பேப்பர், அதை கொண்டு வந்து எங்களுடைய நிர்வாகத்திலிருந்து என் என்னுடைய டேபிளுக்கு வந்திருக்கு. இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு காலேஜ்க்கு கூப்பிடுங்க, பேசுங்க, நீங்க தலைமை தாங்கி நிகழ்ச்சியை நடத்தி முடிங்க, இந்த பொண்ணை கண்டுபிடிங்க. அந்த பொண்ணு பேர் மான்சி, பிளஸ் டூ தான் படிக்கிறாளாம். அறுபது எழுத்தாளர்களுடைய ஆக்கங்களை சரளமாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் பேசுகிறாள். ஹிந்தியிலும் ஜப்பானிலும் ரஷ்யாவிலும் சீனாவிலும் உருதுவிலும் சமஸ்கிருதத்திலும் இருக்கக்கூடிய இலக்கிய கர்த்தாக்களை, இலக்கிய படைப்பாளிகளை பற்றி அப்படி அற்புதமாக பேசுகிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் எனக்கு வருது. அது பார்த்தா அந்த பவா செல்லதுரையுடைய மகதான அவ. நான் ஒரு விஷயத்த சொன்னேன், அவ அதுல அந்த ஆர்டிக்கல்ல எழுதியிருக்கா. இது யாரையோ தூக்கி கொடி பிடிப்பதற்காகவோ அவர்களை அறிமுகம் செய்வதற்காகவோ லாபி பண்றதுக்காகவோ நான் பேசலீங்க. எனக்கு நோக்கம் அது இல்ல. I am a teacher. என் நோக்கம் என்ன தெரியுமா? அந்த குழந்தை எழுதுகிறது, பதினேழு வயது குழந்தை எழுதுகிறது, நான் இவ்வளவு விஷயங்கள் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்பது என் தகப்பனுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, உணவருந்துகின்ற மேஜையிலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் இலக்கியங்களை விவாதிப்பார்கள். என் தகப்பனும் தாயும் நண்பர்களுமாக அந்த கூட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு இலக்கியங்களை விவாதிப்பார்கள். நான் ஐந்து வயது முதல் மொழி புரிந்த நாள் முதல் அதை கவனித்து கவனித்து வளர்ந்தேன். அதுதான் இந்த தேடலுக்கும் இன்றைக்கு நீங்கள் என்னை அழைப்பதற்கும் காரணம் என்று அந்த குழந்தை சொன்னார். ஒரு தகப்பனுக்கே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய வீரியமான விருட்சம் அவர்களுடைய வீட்டிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால்.